நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
உங்களுக்கு தெரியும், லாலாம் மாறிடுச்சு. நீங்களாம் வந்து எல்லா சொத்துக்களையும் உங்கள் குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் சரி பாதியாக பிரித்து கொடுத்துருங்க. இது பிரித்து கொடுக்கறதுல ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் பிரித்து கொடுக்கலன்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணு பாதி பாதியாக கொடுக்கலன்னா அவங்களே சண்டை போட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. கோர்ட்டில் போட்டு வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் பெண் குழந்தையும் லூஸ் பண்ணிவிட்டு பணத்தையும் லூஸ் பண்ணிடுவீங்க. அதனால் மரியாதையோடு நீங்களே வந்து பிரித்து கொடுத்துட்டா அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நீங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா, நிறையா ஃபேமிலியில் கேட்குறது இல்லைன்னா அது அப்பா அம்மா மேலே இருக்க மரியாதைனால கேட்காம இருக்காங்களே ஒழிஞ்சு வேண்டாங்கிறதுனால இல்லை. கிராப் மென்டாலிட்டின்னு. இந்த கிராப் மென்டாலிட்டி அப்படின்னா வந்து நண்டு கதை. ஒரு பத்து நண்டை எடுத்து ஒரு ஒரு கண்டெய்னரில் போட்டிங்கன்னா பத்து நண்டும் வெளியில் வர முடியாது. அந்த சர்க்கம்ஸ்டன்ஷியல் சுச்சுவேஷனுக்குள்ளார அப்படியே மாட்டிகிட்டே இருக்கும். இந்த பத்து நண்டில் ஏதாவது ஒரு நண்டு, அப்பா நம்மளுக்கு புத்தி இருக்குது கொஞ்சம், நம்ம இதை விட்டு தப்பிச்சு ஓடிடலாம், கொஞ்சம் வெளியில் வந்துடலாம் அப்படின்னு அது வெளியில் கிளம்பும். அது கிளம்புற நண்டையும் இந்த பாக்கி பத்து நண்டு இழுத்து விட்ரும். அந்த மாதிரி தான் நம்ம பாதி குடும்பத்தில் வந்து இப்போது திருப்பி திருப்பி பத்து வருஷமாக என்கிட்ட சொல்கிறாங்க, ஒம்பது ஃபேக்ட்ரி ஒம்பது factory, medical college, engineering college, construction company. இதெல்லாம் நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. பத்து வருஷமாக வேலையே செய்யலை. ஏன் செய்யலை? ஹியூமன் இன்டெலிஜென்ஸை விட எந்த ஸ்பீசஸ்க்குமே ஆர் எந்த மிஷினுக்குமே இன்டெலிஜென்ஸே இல்லை. இப்போ வந்து ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் the entire world இருக்குது. Artificial intelligence is coming inside. இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளே வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹியூமனை விட ஜாஸ்தியாக ஒரு மிஷினால் யோசிக்க முடியும், மூளையை யூஸ் பண்ண முடியும். It is going to be a threat to the human race அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட்லாம் பேசிகிட்டு இருக்கானுங்க.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
இந்த சிறப்பான மேடையில் சிறப்பு விருந்தினராக வீற்றிருக்கும் வீரர் இவர். செம்மையான செட்டிநாட்டு குழுமத்தின் தலைவர் இவர். ஆங்கிலத்திலும் தமிழிலும் சிறப்பாக உரையாற்றும் திறமையுடையவர். சிந்தித்து செயலாற்றுவதில் புலி இவர். எதனையும் தொலைநோக்கு பார்வையுடன் பார்க்கும் கெட்டிக்காரர். கோவை நகரத்தார் சங்கத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும் செட்டிநாட்டு குழுமத்தின் தலைவர் திரு M A M R Muthiah அண்ணன் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு இன்முகத்தோடு வரவேற்கிறோம்.
Dignitaries on the dais, off the dais, பெரியவர்களே, தாய்மார்களே, நகர்த்தார்களே, ஆட்சிமார்களே, இங்கே வந்திருக்கும் மாணவர்களே, மாணவிகளே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே மிகப்பெரிய அறிஞர்கள் முன்னால் வயதில் சிறுவனான என்னை உட்கார வைத்து இவ்வளோ ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து சிறப்பு விருந்தினராக அழைத்த கோயம்புத்தூர் நகரத்தார் சங்கத்திற்கும் அதன் உறுப்பினர்களும் செயலாளரும் தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், முக்கால்வாசி பேர்த்துக்கு தெரியும், கோயம்புத்தூரில் நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் இருந்திருக்கேன். எப்போ கோயம்புத்தூர் வந்தாலும் எனக்கு கோயம்புத்தூர் மக்களை பார்த்தா ஒரே பொறாமையாக இருக்கும். ஏன்னா கோயம்புத்தூர் மாதிரி ஒரு ஊரே இல்லை. அது போன மீட்டிங்லேயும் சொன்னேன், இந்த மீட்டிங்லேயும் சொன்னேன், சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா என்னோடய ஆதங்கம் அது, கோயம்புத்தூரை விட்டு போனது தப்புன்னு. அமெரிக்கா போயிருக்கோம், லண்டன் போயிருக்கோம், இப்போ மெட்ராஸில் இருக்கிறோம். Cyclone, tsunami, seismic effect, earthquake எல்லாம் ப்ரோன் ஏரியா மெட்ராஸு. இப்போ தூத்துக்குடியில் என்ன நடக்குதுன்னு தெரியும். கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பீஸ்ஃபுல் சிட்டி இந்தியாவிலே கிடையாது. இங்கே எங்கே ஃப்ளட்டு வர்றது, சுனாமி வர்றது, இல்லை எர்த்குவேக் வர்றதோ ஒன்றுத்துக்குமே வந்து அந்த சிஸ்மிக் ஜோனில் கூட கிடையாது. அது மட்டும் இல்லை, மக்கள், தண்ணி, educational hub, health health care hub, people very polite people. எப்போ பார்த்தாலும் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஊரில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஸோ உங்கள் எல்லாம் தெரியாதவங்களுக்கும் வெயிலுக்கு தெரியுமா, நிழலுக்கு தெரியாது. அதாவது வெயிலில் போகும்போது தான் நிழலோட அருமை தெரியும். அந்த மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கவங்க யாருக்கும் கோயம்புத்தூரோட அருமை தெரியாது. நீங்கள் வெளியில் ஒரு அஞ்சு வருஷம் போயிட்டு வந்து பார்த்தா தான் தெரியும் கோயம்புத்தூரோட அருமை. ஸோ அதனால் நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், வெளியில் போயிட்டு வாங்கங்கிறது என்னுடைய கருத்து. நான் இங்கே பிறந்து வளர்ந்ததால் மட்டுமல்லாமல் இப்போது ராஜா சார் ஃபேமிலியிலிருந்து இந்த நகரத்தார் சங்கம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கும் அறுபது வருடத்திற்கும் இந்த கோயம்புத்தூர் நகரத்தார் சங்கம் எங்கள் குடும்பத்திற்கு கொடுத்த மரியாதையும் அந்த ரிலேஷன்ஷிப்பும் அறுபது வருஷமாக செல்லகணபதி தெரியும், காளைராஜா அவர்களுக்கு தெரியும். நாங்கள் இங்கே இல்லைனாலும் நாங்கள் இங்கே ஒரு உறுப்பினர், எங்கள் குடும்பம் ஒரு உறுப்பினர். எந்த ஒரு பாட்டிலையும் எந்த ஒரு இதுலேயும் எங்கள் குடும்பம் இதில் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்று கூறி இதுவரையும் இருந்திருக்கு, இனிமேலும் இருப்போம் அப்படிங்கிறத சொல்லி, இந்த நகரத்தார்கள் அப்படிங்கிறத எல்லாருமே பேசிட்டோம், பழசு ரொம்ப பேசிட்டோம். பர்மா வரைய பேசினோம், Ceylon, Thailand, Vietnam, Cambodia, Malaysia, Singapore எல்லா இடத்துலையும் பேசிட்டோம், வணிகம் பேசிட்டோம், திருப்பி திருப்பி இதே பேசிகிட்டே இருக்கோம். இப்போது நான் அயோத்தியா போகிறேன். அடுத்த மாதம் எல்லோரும் நிறையா பேர் வருவீங்கன்னு நினைக்கிறேன். அறநூறு வருஷத்துக்கு அப்புறம் ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு அங்கே ஒரு லேண்ட் இருந்திருக்குது, ஒரு ரெண்டு மூணு ஏக்கர். எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும்னு தெரில. அதை பொதுவாக இப்போ மீட்டிருக்காங்க. அதோட விலை வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. கோயம்புத்தூர் நகரத்தார் சங்கம் தான் அந்த இடத்த எடுத்து அதுலேயும் நம்மளுக்கு நகரத்தார் சத்திரம் கட்டினா நம்ம நகரத்தார் எல்லாத்திற்கும் அயோத்தியா கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு, எப்படி நம்ம காசிக்கு போயிட்டு வரோமோ அந்த மாதிரி அயோத்தியா கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம நகரத்தாருக்கு. செல்ல கணபதி அண்ணன் தான் எடுத்து அதெல்லாம் பண்ணணும். பெரிய செலவு வரும். I think அது காசி சத்திரத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆறு மாதத்தில் முன்னாடி தான் எடுத்திருக்காங்க லேண்டை. நான் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் தான், ஏன்னா இது ஒரு மிக்சர் க்ரௌடாக இருக்குது, எந்த மாதிரி பேசணுன்னே தெரியல. டாக்டருமே அந்த மாதிரி தான் அப்படியே ஜென்ரலாக பேசிட்டு போயிட்டாங்க. ஏன்னா எந்த ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணணுன்னே தெரியல. யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, ஆட்சிமார்கள் இருக்காங்க, நகரத்தார்கள் இருக்காங்க, பிஸ்னஸ் மேன் இருக்காங்க, எம்ப்ளாயீஸ் இருக்கிறாங்க. எந்த ஏரியாவில் பேசணுன்னே தெரியல. ஸோ நானும் அது ஜென்ரலாக தான் பேசி ஆகணும். அதாவது ஒரே ஒரு குறை, நகரத்தார் அறுபது வருஷம் கொண்டாடுறீங்க, ஆட்சிமார்கள் யாருமே ஸ்டேஜில் இல்லை, ஆட்சி ஸ்பீக்கரே இல்லை. ஒரு ஒன்று ரெண்டு ஆட்சி ஸ்பீக்கரை போட்டிருக்கலாம். இன்றைக்கி சமத்துவம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஆட்சிகளை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு இங்கே யாருமே இல்லை. நாளைக்காவது ஸ்பீக்கர் இருக்காங்களான்னு பார்த்தேன், நாளைக்கு கூட ஆட்சிகளே இல்லை. இது நகரத்தார்கள் சங்கமாக ஆட்சிகளும் சேர்ந்த சங்கமான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. மேபி ஒன் ஆர் டூ ஆட்சியை சேர்ந்தால் அவங்களோட குறிக்கோள்கள் அவங்களோட இதையும் சொல்லுவாங்க. Because நான் ரொம்ப பர்டிகுலர் ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில். உங்களுக்கு தெரியும், லாலாம் மாறிடுச்சு. நீங்களாம் வந்து எல்லா சொத்துக்களையும் உங்கள் குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் சரி பாதியாக பிரித்து கொடுத்துருங்க. இது பிரித்து கொடுக்கறதுல ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் பிரித்து கொடுக்கலன்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணு பாதி பாதியாக கொடுக்கலன்னா அவங்களே சண்டை போட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. கோர்ட்டில் போட்டு வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் பெண் குழந்தையும் லூஸ் பண்ணிவிட்டு பணத்தையும் லூஸ் பண்ணிடுவீங்க. அதனால் மரியாதையோடு நீங்களே வந்து பிரித்து கொடுத்துட்டா அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நீங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா, நிறையா ஃபேமிலியில் கேட்குறது இல்லைன்னா அது அப்பா அம்மா மேலே இருக்க மரியாதைனால கேட்காம இருக்காங்களே ஒழிஞ்சு வேண்டாங்கிறதுனால இல்லை. நீங்கள் பெரியவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை பிரித்து கொடுத்தணும். நம்ம இதில் வந்து மெயினாக ஆட்சிமாருக்கு தான் இந்த பொண்ணு கொடுக்க வேண்டான்னே சொல்கிறது. அப்பாலாம் கொடு கொடுன்னு தான் சொல்லுவாங்க, அம்மா தான் பொண்ணு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பையனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பழக்கங்கள் கொஞ்சம் மாறணுங்கிறது இன்னும் நிறையா ஃபேமிலியில் மாறல. மாறலைன்னா அவங்க சட்டப்படி வாங்கிக்குவாங்க. அதனால் நீங்களாக கொடுத்துட்டிங்கன்னா ஃபேமிலி ஒன்றா இருக்கும். அது தேவை, இன்றைக்கி காலந்த சூழ்நிலைகளில் அது தேவை. அதே மாதிரியே இப்போது யூஎஸில் இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நகரத்தார் வந்து ஒரு எழுபது வயசு எண்பது வயசில் தான் பையன்கிட்டயே பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் கொடுக்குறது. அந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வரும்போது வந்து அது கம்பெனியாக இருக்கட்டும், அவங்களோட வெல்த்தாக இருக்கட்டும், மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். அப்போ பையனுக்கு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிரும். வெளிநாட்டில் யூரோப்பியன் கண்ட்ரிலெல்லாம் ஃபிஃப்டிக்கு மேலெல்லாம் ரிட்டையர்டு. நிறையா investment company, start up company வந்து முப்பது வயசு மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஃபண்ட் பண்ண மாட்டான். நீங்கள் எந்த ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு போனீங்கனாலும் ஸ்டார்ட் அப் ப்ராஜெக்ட் நிறையா கம்பெனி எஸ்பெஷலி ஐடி டெக்னாலஜியில் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போச்சுன்னா அவன் பண்ண மாட்டான். ஏன்னா அடுத்த பத்து வருஷத்தில் நீ வயசாயிரும், உனக்கு உன்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அவன் யங்ஸ்டர்ஸ்ட்டை தான் இன்வெஸ்ட் பண்ணுவான். அதனால் நம்மளும் நம்ம பசங்களுக்கு நம்ம எதாவது பண்ணணுன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி அவனுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுத்துட்டா தான் அந்த க்ரோத்து, அந்த எனர்ஜி, அந்த யங் பிளட்டு, அந்த இதெல்லாம் இருக்கும். நம்ம நிறையா பேர் வந்து அவன் இன்னும் மெச்சூர் ஆகலை, அவன் சின்ன பையன், அவன் இது பண்ணுறான் அது பண்ணுறான் அப்படின்னே இருக்கும். பட் ஆக்சுவலாக சின்ன பசங்ககிட்ட தான் அந்த வேகம் இருக்குது, அந்த அக்ரெஷன், அந்த பிரெயின், அந்த டுடேஸ் டெக்னாலஜி எல்லாமே அந்த பசங்கிட்ட தான் இருக்குது. நம்மக்கிட்ட டெஃபினட்டாக நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் நம்மக்கிட்ட இருக்காது. நம்ம அவங்கள ஊக்குவிக்கிறது ரொம்ப பெரிய முக்கியத்துவம். அதனால தான் நம்ம நிறைய பேர் வந்து ரொம்ப லேட் டேக் ஆஃப் ஆகுது. இதில் என்னென்னா இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லும்போது இன்னொன்று என்னென்னா, அப்பா பையனுக்கு சண்டை, ரெண்டு பிரதர் சிப்ளிங்ஸ் சண்டை. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளதில் நிறைய பாரம்பரியம் இருக்குது. அயோத்தியாவில் லேண்ட் வச்சுருக்கிறோம், காசியில் வச்சுருக்கிறோம். நம்மளை மாதிரி உபசரிக்க முடியாது, நம்மளை மாதிரி தெய்வ பக்தி இருக்காது, நம்மளை மாதிரி சோஷியல் சர்வீஸ் இருக்காது, நம்மளை மாதிரி கனெக்டட் பீப்புள் இருக்க மாட்டோம். நம்ம ஒரு லட்சம் பேராக இருந்தால் கூட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபேமிலிஸ் தான் இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இதில் ஒரு ரெண்டு மூணு குறைகள் இருக்குது. என்னென்னா, அந்த நான் பார்த்தது என்னோடய ஒப்பீனியனில் சொல்கிறேன், அது தப்பாக இருக்கலாம். அதாவது வந்து பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் என்னென்னா வந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குள்ளார சண்டை, உடனே வந்து ஒரு பெரிய கோர்ட்டு கேஸு பத்து வருஷம் இருபது வருஷம் இப்படி இழுத்துரும். நீங்கள் உள்ளே போய் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த இம்பார்ட்டன்ஸு, வேலை பார்ப்பான், அதனால் அவனை எல்லோரும் சூழ்ந்து வருவாங்க, அவன் எம்ப்ளாயீஸு அவன் ஃபேமிலி எல்லோரும் சூழ்ந்து வருவாங்க. மிச்சம் யாருமே வந்து இன்னொரு பிரதரை வந்து கண்டுக்க மாட்டாங்க. அதனால் அந்த பிரதருக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டில் போய் அந்த இன்னொரு பிரதர்கிட்ட போய் சண்டை போடுவான். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பிரதர் தான் கிஃப்டட். எந்த பிரதர் வேலை செய்யலையோ அந்த பிரதர் தான் கிஃப்டடு. ஏன்னா வேலை செய்யாமையே சைக்கிள் ஷேரு, வேலை செய்யாமல் லக்ஸரி, வேலை செய்யாமல் எது சார் இன்றைக்கி ரிச்சு? வேலை செய்கிறது ஏதாவது ரிச்சு? லக்ஸரி லைஃபுங்கிறது not by working or not by committed or luxury லைஃபுங்கிறது சும்மா இருந்து வேலை செய்யாமல் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது தான் லக்ஸரி. ஏன் போய் இன்னொருத்தன் வேலை செய்கிறவங்ககிட்ட போய் நம்ம சண்டை போடணும்? நம்ம பிரதர் தான் நல்லா பார்க்குறானே, அவனே பார்த்துட்டு போகட்டும் அப்படிங்கிற பெருந்தன்மை நம்ம கம்யூனிட்டியில் மட்டும்தான் இல்லை, பாக்கி எல்லா community, I don't want to name the community, நீங்கள் நார்த்தில் வெஸ்ட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வீட்டில் வேலை பார்க்குறாங்களோ அவங்கக்கிட்ட பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் கொடுத்துருவாங்க. அவன் மேலே பொறாமப்பட மாட்டாங்க, அவன் மேலே இது பண்ண மாட்டாங்க.
நம்மளதில் எப்படின்னா வந்து இப்போ தான் டாக்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், கிராப் மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் நிறையா பேர் படிச்சிருப்பீங்க சின்ன வயசில், அஞ்சாம் கிளாஸ் வரையும் கிராப் மென்டாலிட்டின்னு. இந்த கிராப் மென்டாலிட்டி எப்படின்னா வந்து நண்டு கதை. ஒரு பத்து நண்டை எடுத்து ஒரு ஒரு கண்டெய்னரில் போட்டிங்கன்னா பத்து நண்டும் வெளியில் வர முடியாது. அந்த சர்க்கம்ஸ்டன்ஷியல் சுச்சுவேஷனுக்குள்ளார அப்படியே மாட்டிகிட்டே இருக்கும். இந்த பத்து நண்டில் ஏதாவது ஒரு நண்டு, அப்பா நம்மளுக்கு புத்தி இருக்குது கொஞ்சம், நம்ம இதை விட்டு தப்பிச்சு ஓடிடலாம், கொஞ்சம் வெளியில் வந்துடலாம் அப்படின்னு அது வெளியில் கிளம்பும். அது கிளம்புற நண்டையும் இந்த பாக்கி பத்து நண்டு இழுத்து விட்ரும். அந்த மாதிரி தான் நம்ம பாதி குடும்பத்தில் வந்து இப்போது திருப்பி திருப்பி பத்து வருஷமாக என்கிட்ட சொல்கிறாங்க, ஒம்பது ஃபேக்ட்ரி ஒம்பது factory, medical college, engineering college, construction company. இதெல்லாம் நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. பத்து வருஷமாக வேலையே செய்யலை. ஏன் செய்யலை? என்னோடய காம்படிட்டர் ஒருத்தன் இருக்கான். இப்போ நாங்கள் எப்படின்னா வந்து டைம் இருக்குதா? இன்னும் அஞ்சு நிமிஷமா? ம் நாங்கள் எப்படின்னா ஒரு நூற்றி இருபது ப்ரொடியூசர்ஸ் இருந்தோம், சிமெண்ட் ப்ரொடியூசர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி நாற்பது பேர் தான் இருக்கோம், எண்பது பேர் காணாமல் போயிட்டோம். இந்த நாற்பது பேரோட சர்வே பண்ணுறதே பெரிய கஷ்டம். இதில் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், புனித் தால்மியான்னு, தால்மியா சிமெண்ட் ஓனர். அவரும் நானும் ஒன்றா ஆரம்பித்தோம் நைன்டி நைனில். அவர்கிட்டையும் ஒரு மில்லியன், என்கிட்டையும் ஒன்று மில்லியன், ஒரு மில்லியன் கெப்பாசிட்டி. ரெண்டு பேரும் அப்படியே ஆரம்பிச்சிட்டே போனோம். அவர்கிட்ட பதினஞ்சு மில்லியன், என்கிட்ட பதினஞ்சு மில்லியன். ரெண்டு போட்டி சரியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு சு இந்த கிராப் மென்டாலிட்டியில் சூழ்நிலை ச சூழ்நிலை சரியில்லாமல் போனதுனால குடும்பத்தில் நிறையா பேர் சுற்றிட்டு பொறாமைனாலையும் என்னோடய வளர்ச்சினாலையும் பணத்தோட ஆசையினாலையும் என்னை பிடிச்சி பத்து வருஷமாக இழுத்து விட்டதில் அந்த பதினஞ்சு மில்லியனில் நின்னவன் தான் இன்னும் எட்டு வருஷமாக நான் எந்திரிக்கவே இல்லை. ஆனால் புனித் தால்மியா இப்போ நாற்பது மில்லியன் போயிட்டார். நேற்று வந்து என்ன சொல்கிறான்னா நாற்பதுலேருந்து எண்பது மில்லியன் போயிடுவோம் இன்னும் அஞ்சு வருஷத்தில் அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த கிராப் மென்டாலிட்டி வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்கள் குடும்பத்துக்குள்ளாரையே நீங்கள் சண்டை போட்டே இருந்தீங்கன்னா நீங்களே தான் கீழே போவீங்க. யார் வேலை செய்கிறானோ வேலை செய்கிறவங்களை விட்டுட்டு நீங்கள் சௌரியமாக ஃபேமிலியை லவ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஒரு சின்ன உலகம், இது ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஃபேமிலி தான் இருக்கும். இப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, ஆட்டோமேஷன், நம்ம நகரத்தாரை தாண்டி எங்கேயோ பியாண்ட் இப்போ வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர் இந்த சின்ன பசங்களுக்கெலாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மாசு மூணுக்கெலாம் போகலாம், டூரிஸ்ட்டாக போய் பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி உலகம் ரொம்ப பெருசு. அதனால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்தால் தான் அந்த உலகம் எவ்வளோ பெருசுன்னு தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஹியூமன் ஹியூமன் இன்டெலிஜென்ஸை விட எந்த ஸ்பீசஸ்க்குமே ஆர் எந்த மிஷினுக்குமே இன்டெலிஜென்ஸே இல்லை.
இப்போ வந்து ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் the entire world இருக்குது. Artificial intelligence is coming inside. இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளே வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹியூமனை விட ஜாஸ்தியாக ஒரு மிஷினால் யோசிக்க முடியும், மூளையை யூஸ் பண்ண முடியும். It is going to be a threat to the human race அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட்லாம் பேசிகிட்டு இருக்கானுங்க. அதாவது இது போயிட்டுருக்கிற வேகத்தை பார்த்தீங்கன்னா எந்த ரிப்பிட்டேட்டிவ் ஒர்க்கும் ஆட்டோமேஷனில் பண்ணிடுவோம். ஆனால் அந்த ரிப்பீட்டட் ஆட்டோமேஷன் ஆல்ரெடி வந்துருச்சு. நிறைய நம்ம ஹியூமன் இங்கே ரிசோர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கனால இந்தியாவில் கொஞ்சம் வந்து எது சீப்பாக இருக்கோ ஆட்டோமேஷன் சீப்பாக இருந்தால் ஆட்டோமேஷனில் பண்ணுறோம். இப்போ தாய்மார்கள் நிறையா பேர் இருக்கிறதுனால ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம சாமிஜியும் இருக்கிறதுனால எங்கள் காலேஜில் ஒரு தடவை வந்து ஹாஸ்டலில் சாப்பாடு ப்ராப்ளம் ஆகிடுச்சு. உடனே அங்கே போய் சார்ட் அவுட் பண்ணலான்னு ஃபுல்லாக ஆட்டோமேட் பண்ணேன். சாமிஜி தான் expert automation of kitchen canteen எக்யூப்மெண்ட்ஸில். அங்கே போய் பார்த்தேன். நம்ம ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா போய் பார்த்தேன். பத்தாயிரம் பேர்த்துக்கு சமைக்கிறாங்க, இருபது பேரை வச்சு அப்படியே காப்பி அடிச்சுட்டு வந்து நான் போட்டேன். அது ஆட்டோமேஷன். இப்போ அதில் என்ன போட்டு என்ன ரெசிபி போட்டோம்னா சரவண பவனில் வர மாதிரி இது மாதிரி காஃபி கிஃபி எல்லாம் வந்துடும். அது ஆட்டோமேஷன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படின்னா, இந்த ஆட்டோமேஷன் வந்து ஒன்லி ரிப்பிட்டேஷன் ஒர்க், என்ன ப்ரா ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோமோ அது வரும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவே யோசிக்கும். இப்போ இந்த கடையில் இந்த உப்பு வாங்கினீங்கன்னா இந்த கெமிக்கல் காம்போசிஷன்னா அந்த கெமிக்கல் காம்போசிஷனை அதை அனலைஸ் பண்ணி இந்த உப்புக்கு நம்ம வேறு ஏதாவது இம்பேலன்ஸ் பண்ணணும்னு சொல்லி அதுவாக மூளை யூஸ் பண்ணி உங்களுக்கு கரெக்டாக இட்லி கொண்டு வந்துடும். இட்லி தான் இருக்கிறதுலே தாய்மார்களுக்கு தெரியும், இட்லி தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமாக போச்சு எங்களுக்கு. கடைசியாக இட்லியோட எஸ்ஓபி போட்டு இப்போ எங்களுதெல்லாம் பிரமாதமாகி போச்சு. அந்த மாதிரி ஆட்டோமேஷன் வந்து எந்த லெவலுக்கு வேணால் வரும், ஏஐயும் எந்த வேலைக்கு வேணால் வரும். ஈவன் டாக்டர் இருக்காங்க, இப்போ ரோபோட் வந்துருச்சு. நீங்கள் எந்த இடத்துல சர்ஜரி பண்ணணும், எந்த இடத்துல நீ கே ரீப்ளேஸ் பண்ணணும்னு நீங்கள் பொசிஷன் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணி அதுவாக கட் பண்ணி அதுவாக இம்ப்ளான்ட் பண்ணி அதுவாக ரீவேஸ் பண்ணிடும். ஸோ இது மாதிரி உலகம் வந்து எங்கேயோ போயிட்டுருக்குது, எவ்வளவோ த்ரெட்டில் போயிட்டுருக்குது. அதெல்லாம் நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம், எப்படி பண்ண போகிறோம்னு தெரிஞ்சுக்கிற விட தெரிஞ்சுக்கிறத விட்டுட்டு நம்ம நகரத்தார் மத்தியில் நம்மளுக்குள்ளார இருக்க சின்ன சச்சரவுகள், பிரதர்ஸ் ஃபேமிலிக்குள்ளார இருக்கிற ப்ராப்ளம்ஸு இதெல்லாம் விட்டுட்டு உலகம் எவ்வளோ பெருசு, இதில் வர்ற சேலஞ்சஸை நம்ம எல்லாம் எப்படி ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம், எப்படி ஹேண்டில் பண்ணுவோம், அதுக்கு யங்ஸ்டர்ஸை எப்படி படிக்க வைப்போம் அப்படிங்கிற ஏரியாவில் எல்லோரும் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி இந்த வாய்ப்பினை கொடுத்த நகரத்தார் சங்கம் அனைவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவர்களுக்கும் பெரியோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.